ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். 1 சாமுவேல் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் அன்னாள் ஜெபிக்கிறாள். அவர் சிறியவனை புழிந்து எடுத்து எளியவனை கூப்பிட்டு உயர்த்துகிறார் என்று. எனக்கு அருமையான தேவ ஜனமே, சிறியவனைப் போல நசுக்கப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, கைவிடப்பட்ட தாவீதை எப்படி பெலிஸ்த தேசத்திற்கு முன்பாக கோலியாத் தன் கையிலே கொடுத்து உயர்த்தினாலும் அதே போல உன்னை உயர்த்த வல்லமுள்ள தேவனாய் இருக்கிறார். புழுதியில் கிடந்ததால் யோசேப்பை அந்த தேசத்திற்கு அதிகாரம் வைத்தது போல உன்னையும் அப்படிப்பட்ட அபிஷேகத்தை கொடுத்து தேசத்திற்கே ஆசீர்வாதமாய் இருக்க வல்லமுள்ள தேவனாய் இருக்கிறார். கவலைப்படாதே, சோர்ந்து போகாதே. ஒருவேளை புழுதியிலே கிடக்கலாம், எளியவனை போல காணப்படலாம். அந்த இயேசுவை நம்பி ஜெபித்து ஆண்டவரோடு உறவாடி ஆலயத்துக்கு சென்று கர்த்தர் சமூகத்தில் காத்து ஜெபித்துப்பார். கர்த்தரை ஏற்றுக்கொண்டு அவருக்காய் வாழ்வேன் என்று சொல்லிப்பார். ஆண்டவர் வாழ்க்கையில கர்த்தர் எளிமையை எடுத்து குப்பையை எடுத்து போட்டு உன்னை உயர்த்தி கொள்ள வல்லமுள்ள தேவனாய் இருக்கிறார். அநேகருக்கு நீ உயர்ந்தப்பட்ட மனுஷனாய், தேசத்தில் உயர்த்தப்பட்ட மனுஷனாய் காண்பாய். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக.